الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய பாசத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சிறப்பான Edappadi Mustafa அவர்களுடைய மகனார் முஹாசின் அவர்களுக்கும் palani Balasamudram Maideen Sahib அவருடைய மகள் அருமை செல்வி அற்புத செல்வி Nasreen பாத்திமா அவர்களுக்கும் நிக்காஹ் என்னும் திருமணம் இல்லை இல்லை இருமணம் இணையும் விழா மிக சிறப்பாக மிகவும் மகிழ்ச்சியாக மங்களகரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், நிக்காஹிலே மூன்று விஷயங்கள் இருக்கிறது. முதலாவது, திருமணத்தின் மூலமாக மனிதர்களுக்கு இடையிலே சுகூனத் ஏற்படுகிறது, மன அமைதி ஏற்படுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவதாக மவத்தத், ஒருவருக்கொருவர் பாசம் ஏற்படுகிறது. மூன்றாவதாக ரஹ்மத், ஒருவருக்கொருவர் இரக்க சிந்தனை ஏற்படுகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்துக்கு முன்னாடி உண்டான வாழ்க்கை, திருமணத்துக்கு பின்னாடி உண்டான வாழ்க்கையை திருமறை குர்ஆனிலே மிக அற்புதமாக அழகாக சொல்லுவார். அந்த கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்றும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். அந்த பெண்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் திருமண வாழ்க்கையை மிக வற்றுருக்கமாக சொல்லி காட்டுவார். ஆக கணவன் மனைவி ஆடையை போன்று வாழ வேண்டும். ஆடை எப்படி உங்களை அழகுபடுத்துகிறது, நீங்கள் ஒருவருக்கொருவர் அழகாக வாழ வேண்டும். ஆடை எப்படி உங்களுடைய குறைகளை மறைக்கிறது, அதுபோன்று கணவன் மனைவி தங்களுக்கு இடையே நிகழக்கூடிய குறைகளை வெளிப்படுத்தக்கூடாது, மறைக்க வேண்டும். ஆடை எப்படி குளிரிலிருந்து வெப்பத்திலிருந்து உங்களை பாதுகாக்கிறது, அதே போன்று கணவன் மனைவி எல்லா காலத்திலேயும் தங்களுக்கிடையே பாதுகாப்பானவர்களாக வாழ வேண்டும்.
ஆடை எப்படி உங்களுக்கு கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்கிறதோ அதே போன்று மன வாழ்க்கை என்பது உங்களுக்கு மரியாதை கண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே திருமண வாழ்க்கையை கோடிட்டு சொல்லி காட்டியிருக்கிறான். விரிவாக சொல்லவில்லை, கோடிட்டு சொல்கிறான். இந்த திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல் முஹப்பா, பிரியத்தோடு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இல்லற வாழ்க்கை குறித்து சொல்வார்கள், லம் தர லில் முத்தஹாபைனி மிஸ்லன் நிக்காஹ், திருமணத்தை போல இரண்டு அன்பானவர்களை பார்க்கவே முடியாது என்று சொல்கிறார்கள். கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பு இருக்கிறதே, மஹப்பத் இருக்கிறதே, இது அலாதியானது, யாராலும் வர்ணித்து சொல்ல முடியாத ஒரு ரகசியமான அன்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லாஹ் தான் முஹப்பத்தை ஏற்படுத்துகிறான். இதை தாண்டி அவர்களுக்கிடையிலே உல்ஃபத், உள்ளன்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி மணமேடையிலே மணமக்களுக்காக வேண்டி துவா செய்கிறோம். அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா, அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா. ஒரு 11 முறை இந்த துவாவை செய்கிறோம். ஒரே துவாவிலே 11 முறை சொல்கிறோம். பல நபிமார்களை சொல்லிய இந்த துவாவை கேட்கிறோம். என்ன பொருள்? இறைவா, இந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே உல்ஃபத்தை கொடுத்து விடு. உல்ஃபத்து என்று சொன்னால் உள்ளத்திலே இருக்கக்கூடிய பிரியம், உதட்டிலே இருக்கக்கூடிய பிரியம் அல்ல. இன்றைக்கு நிறைய கணவன் மனைவிகள் உதட்டளவிலே பிரியத்தோடு வாழ்கிறார்கள். அது அழகிய இல்லறம் அல்ல. உள்ளத்தின் அளவிலேயும் பிரியம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணவனும் மனைவியும் உனக்கு நான் எனக்கு நீ என்ற ஒரு ஆழமான உறவிலே வாழ வேண்டும். நிறைய பேர் அப்படித்தான் வாழ்றாங்க. இப்ப திருமண நிகழ்ச்சிக்கு கணவன் மனைவி வருவாங்க. கணவன் சாப்பிடும்போது மனைவியை தேடுவான், அவர் சாப்பிட்டாரா இல்லையா. மனைவி சாப்பிடும்போது கணவனை தேடுவான், நம்ம வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா இல்லையா. இதுதான் உள்ளத்தின் பிரியம். ஆனா சில கணவன்மார தேடவே மாட்டான், கொண்டாந்து விட்டுருவான். போகும்போது கூட பைக் எடுத்து தனியா போவான். கொஞ்சம் தூரம் போனோம்னா ஞாபகம் வரும், ஆக நம்மளோட முசீபத்து வந்துச்சே, விட்டுட்டு போறோமே அப்படின்னு. மனைவிக்கு பேரே முசீபத்துன்னு பேர் வச்சிருக்கான். ஆக இப்படி குடும்பத்தை நடத்த தெரியாதவர்கள், லைஃபை நடத்த தெரியாதவர்கள் மனைவியை முசீபத்தாக நினைக்கிறார்கள். சிலர்கள் தன்னுடைய செல்போனிலே நிக்காகுக்கு முன்னால் ஒரு மாதிரி பேரை வந்து நினைச்சிருப்பாங்க, அழகான முறையில பதிவு செஞ்சிருப்பாங்க, my life அப்படின்னு. திருமணம் முடிஞ்சிருச்சா? திருமணம் முடிஞ்ச உடனே My wife அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு ஓடும். My wife பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னு சொன்னா மை முசீபத் பிவி, இப்படி சிலர்கள் பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. நண்பர் பார்த்துட்டாரு, என்னடா முசீபத் பிவின்னு சொல்லி பதிவு பண்ணி வச்சிருக்க, இது யாரா? அது வீட்டில் இருக்கு, அது வீட்டில் இருக்கு. இப்படி தங்களுடைய வாழ்க்கையை பர்க்கத்தாக நினைக்காமல் முசீபத்தாக நினைக்கக்கூடியவர்கள் எத்தனையோ கணவன்மார்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவியோடு முஹப்பத்தோடு வாழுங்கள் என்றார்கள். என்னுடைய மனைவியுடைய பிரியம் அரபுகள் சாப்பிடக்கூடிய திக்கடி உணவை போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இன்றைக்கு சமூகத்தில் திக்கடி உணவே காணாம போச்சு. அந்த காலத்துல எங்களுடைய தாயாரெல்லாம் திக்கடி உணவு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுப்பாங்க. கொலக்கட்டை போட்டு எலும்பு போட்டு அந்த திக்கடி உணவு அழகா இருக்கும். இப்ப திக்கடி உணவே சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு. அரபுகள் பிரியமாக சாப்பிடக்கூடிய உணவு திக்கடி உணவு. அந்த திக்கடி உணவை போல என்னுடைய மனைவி சிறப்பானவர்கள், சுவையானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியினுடைய உயர்வையும் அந்தஸ்தையும் பிரியத்தையும் வெளிப்படுத்தினார்கள். அடுத்ததாக மனைவி என்பவள் அல் முசாஹபா, அவள் நமக்கு ஒரு தோழிதான், அவள் வேலைக்காரி அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் மனைவிய வேலைக்காரியாகவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மனைவி நமக்கு செய்யக்கூடிய வேலைகள் அதிகப்படியானது, கட்டாயம் அல்ல. ஆனால் இன்றைக்கு கட்டாயமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக மனைவி என்பவள் சக உரிமை பெற்றவள், நம்முடைய உரிமைகளிலே பாதி உரிமை பெற்றவள், சக உரிமை பெற்றவள் மனைவி. மனைவியை திருக்குர்ஆன் சாஹிபத், உங்களுடைய ஒரு தோழி என்றே சொல்லி காட்டியிருக்கிறது. அடுத்ததாக மனைவி என்பவள் எப்படிப்பட்டவள் என்று சொன்னால், மனைவி என்பவள் அல் முசாலிஹா, விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை படைத்தவள். எப்பவுமே நூல் பிடித்த மாதிரி மனைவிடத்தில் நடக்கக்கூடாது. நூல் பிடித்த மாதிரி நடக்கிறது நம்முடைய தொழிலாளர்கிட்ட நடக்கலாம், நம்ம நண்பர்கிட்ட நடக்கலாம். நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய மனைவியிடத்திலே முசாலஹா, விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, சீர் தட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, இல்லை இல்லை, விட்டு கொடுத்தால் தான் இன்பம் வரும் என்கிறார். விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை மனைவியிடத்திலே அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு தடவை நாம் வெற்றி பெற்றால் இன்னொரு தடவை மனைவியை வெற்றி பெற வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய நண்பருடைய வீட்டுக்காக வேண்டி விருந்துக்கு போறாங்க. மனைவியை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள்.
இடையிலே ஒரு மைதானம் வருது, ஒரு ஸ்டேடியம் வருது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவி ஆயிஷாவே ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் ஓடலாமான்னு கேட்டாங்க. மனைவி சரின்னாங்க. ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் ஓடுனாங்க. அப்ப ஓட்டப்பந்தயம் ஓடின உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே முந்தி ஜெயித்து விட்டார்கள். மனைவியுடைய முகம் சுருங்கிடுச்சு, தோத்து போயிட்டோமே அப்படின்னு. அடுத்த முறை அந்த ஸ்டேடியத்தை, அந்த விளையாட்டு மைதானத்தை பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் கேட்டாங்க, மனைவி ஆயிஷாவே ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா? இதுக்கிடையில மனைவி ஆயிஷா குண்டா இருந்தாங்க. அவங்க உடம்பை குறைக்கிறதுக்காக வேண்டி தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிட்டு உடம்பை குறைச்சு குறைச்சு வச்சிருந்தாங்க. ஏன்னா அடுத்த முறை ஓடும்போது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு. ஓடும்போது உடம்பு குறைவாக இருக்க வேண்டும், பெருத்த உடம்பிலே ஓட முடியாது. மனைவி ஆயிஷா எப்படியாவது தன்னுடைய கணவனை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உடம்பை இழைக்க வச்சு தயாராக இருந்தாங்க. அதே மைதானம் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஓட்டப்பந்தயம் ஓடலாமான்னு. மனைவி சரின்ட்டாங்க. அப்படி ஓட்டப்பந்தயம் ஓடும்போது மெதுவா ஓடி மனைவியை ஜெயிக்க வைத்தார்கள். மனைவி அவர்கள், நான் வெற்றி பெற்று விட்டேன், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே உங்களை நான் முந்தி வெற்றி பெற்று விட்டேன் என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த மனைவியுடைய மகிழ்ச்சியிலே நாம நாயகமும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆக சரிக்கு சமமாக மனைவியை நடத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனக்கு ஒரு வெற்றி, மனைவிக்கு ஒரு வெற்றி என்று குடும்ப வாழ்க்கையை சமன்பாட்டை நடத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக சிறந்த குடும்பம் என்பது நமக்கான மகிழ்ச்சி இருப்பதை போன்று மனைவிக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் புத்தாடை வாங்கினால் மனைவிக்கு புத்தாடை வாங்கி கொடுங்க, நீங்க சாப்பிட்டால் மனைவிக்கும் சாப்பிட கொடுங்க. மனைவியுடைய முகத்திலே அடிக்காதீங்க, முகம் சிறப்பான ஒரு அவயம், முகத்திலே அடிக்காதீர்கள். மனைவியை அருவருப்பாக திட்டாதீர்கள். அதே போன்று மனைவியை கண்டிக்கக்கூடிய சூழல் வந்தால் வீட்டில் வச்சு கண்டிங்க, வெளியில வச்சு கண்டிக்காதீங்க. ஏன்னா வெளியில எல்லோரும் இருப்பார்கள், மனைவிக்குரிய கண்ணியம் பறிபோகும், கௌரவம் பறிபோகும். ரகசியமாக மனைவியை கண்டிங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியிடத்திலே நான் எப்படி வாழ வேண்டும் என்ற இல்லறத்தை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே வந்த எத்தனையோ தலைவர்களிலே நபிகள் நாயகம் அவர்கள் திருமணம் முடித்து அந்த திருமணம் எனது வழிமுறை, அதை நீங்கள் பின்பற்றினால் என்னுடைய வழிமுறையைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று இந்த உலக மக்களுக்கு நபிகள் நாயகம் திருமணத்தினுடைய அவசியத்தை எடுத்து காட்டினார்கள். அந்த ஹதீஸை, அந்த நபிமொழியைத்தான் குத்துபாவை பிரசங்கத்திலே ஓதி காட்டுகிறோம். அந்நிக்காஹ் மின் சுன்னதி ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, அதை நீங்கள் பின்பற்றினால் என்னை சார்ந்தவர்கள், அதை நீங்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் என்னை நீங்கள் சாராதவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, இல்லற வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானது, சந்தோஷமானது. நிறைய பேர் வெளியில தான் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பான். வீட்டுக்குள்ள போகும்போது உம்முன்னு போவான், இஞ்சி திண்ட மாதிரி போவான். வீட்டுக்குள்ள போகும்போது உம்முன்னு போவான், மனைவியிடத்தில் உம்முண்டா இருப்பான். அப்படி இருக்கக்கூடாது. மனைவியிடத்திலேயும் கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவியிடத்திலேயும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சிரிப்பு சத்தங்களோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு இல்லறத்தை நாமும் வாழ வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மேடையிலே இன்னைக்கு நிக்காஹுடைய நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய மணமகனுக்கும் மணமகளுக்கும் முஹாசின் அவர்களுக்கும் நஸ்ரீன் அவர்களுக்கும் நிறைவான சிறப்பான வாழ்க்கையை தந்து கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து சமூகத்திலே சிறந்த தம்பதிகளாக அவர்கள் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. நம்முடைய அனைவருடைய துவாவையும் அவர்களுக்கு அல்லாஹ் உரித்தாக்கி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.